நாம் இன்னைக்கு உருளைக்கிழங்கு வச்சு முறுக்கு தான் பண்ண போகிறோம். முறுக்கு பண்ணுறதுக்கு மூணு உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மூணு உருளைக்கிழங்கையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இது கூட ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெய் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ கையை வச்சு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து மாவை முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு முறுக்கு குழல்ல ஸ்டார் அச்சு போட்டு உள்ளே எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். மாவு எடுத்து முறுக்கு குழலில் வச்சிடலாம். இப்போ ஒரு தட்டில் முறுக்கை பிழிஞ்சிடலாம். இப்போ முறுக்கை பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடுபடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் பிழிஞ்ச முறுக்கை எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டு வேக வச்சிடலாம். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்து பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறமா எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டான உருளைக்கிழங்கு வச்சு முறுக்கு ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.